உங்கள் அத்தனை பேருக்கும் நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் தம்பியின் புரட்சிகர வணக்கம். இங்க பாருங்க, இந்த நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்குது. இது ஒண்ணுதான் பிரச்சனையா அப்படின்னா இல்ல. ஆனா இன்னைக்கு காவல்துறையில பல பிரச்சனை. இங்க பாத்தீங்கன்னா ஆட்கள் கிடையாது, ஸ்டேஷன் ஆட்கள் கிடையாது, பற்றாக்குறை இன்னைக்கு நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஒரு சங்கம் கிடையாது. ஒரு போராட்டம் வந்தா கூட அவங்களுக்கு ஒரு போராட்டத்துக்கு ஒரு ஆள் கிடையாது. எங்க மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாம் பேசணும். ஏன் என்ன சொல்றேன்னா, ஐயா வெள்ளைத்துறை அவர்களை கடைசி நாள், பதவியின் கடைசி நாள் வந்து நீக்கும் போது கூட கேட்க அவங்களுக்கு ஒரு சங்கம் கிடையாது. அன்னைக்கு நானும் ஐயா இப்ப வந்து பேசுறாங்க அவரை பத்தி டிஎஸ்பி மாணிக்கவாசன் அவர்கள் தான் பதிவு போட்டோம், பாக்கி யாரும் போடல அப்படின்னு இருந்தாங்க. ஏன் இந்த நான் சொல்றேன்னா, காவல்துறைக்கு பல வேலை இருக்குது. எங்களுக்காக வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற வேலை அவங்களுக்கு கிடையாது. இந்த வேலையை உருவாக்குறது யாரு? வேலையை உருவாக்குறது யாரு? மத்திய அரசு, மாநில அரசு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த அரசுகளுக்கு பரிசாக்கிட்டோம்னா எங்க அண்ணன்கள், என் தங்கச்சிகள், என் உறவுகள் எல்லாருமே பேசாம இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க விட்டாங்களா அப்படின்னா இல்ல. என்ன நடக்குது இதை பாருங்க, எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். இந்த சாலையின் பேரு தேசிய நெடுஞ்சாலை. அப்ப அரசின் சாலை இது, நடத்துறது தனியாரு. நடத்துறது தனியாருன்னா இது அரசின் சாலையா இல்ல தனியார் சாலையா? சிந்திக்கணும், நல்லா சிந்திச்சுக்கணும். அரசு கொடுக்கிற பணத்துல அரசு கொடுக்கிற பணத்தை வாங்கிட்டு தனியார் எங்களுக்கும் பாதுகாவல் கொடுப்பதுதான் காவல்துறை வேலையா? இந்த நிலையை உண்டாக்குறது யாரு? இந்த நிலையை உண்டாக்குறது யாரு? இங்க இருக்கிற தமிழக அரசு கேட்க வேண்டிய அரசு கேட்கல. போய் கூப்பிடுறாங்க, தேவை விளையாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இங்க வந்து எங்க அப்பாவுக்கு வந்து நான் காயின் வெளியிடுறேன் அதுக்கு வந்து சொல்லி கூப்பிடுறான். எல்லாத்தையும் கூப்பிடுறீங்க. இதெல்லாம் வந்து எடுக்கணும்னு சொல்ல தெரியாதா? ஐயா நிறைய பேசுறாங்க, இங்க வந்து ஒரு நியாயமான கட்டணத்தை வந்து இதை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது சட்டத்தின்படி ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னா நூத்தி ஐம்பது ரூபா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பையன் கட்டணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாராளுமன்றத்தில் நடந்த விவாதம். அந்த விவாதத்துல என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் ஆக்குனதுதான் என்ன நடந்துச்சு, இது அப்ப நடந்ததுதான். அதை வந்து நேற்று தான் பாக்குறேன். ஏன்னா அவர் பத்திரிகையாளர் வந்து எல்லா எல்லா பேப்பரையும் அவங்க வாங்கக்கூடாது. ஆனா தெளிவா சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டுல நடந்த அந்த பாராளுமன்ற உரையில நடந்தது என்னன்னா, சுங்கச்சாவடி வீட்டுக்கு பக்கத்துல இருந்து இல்ல, அறுபது கிலோமீட்டருக்குள்ள இருந்து ஒரு சுங்கச்சாவடி அமைஞ்சிருக்கிறது ஒரு இடத்துல, இன்னொரு சுங்கச்சாவடி அமைஞ்சிருக்கிறது இன்னொரு இடத்துலன்னா அந்த இரு சுங்கச்சாவடிகளுக்கும் அறுபது கிலோமீட்டருக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வந்து பணம் கட்ட தேவையில்ல, உங்களோட ஆதார அட்டையை எடுத்து நீங்க காட்டிடலாம் அப்படின்னு தான் வருது. நேற்று எனக்கே நிறைய வந்தது, அதை நான் பார்த்தேன். ஆனா என்ன இது ஒரு பிரச்சனைனா, இந்த சாலை நமக்கான சாலை, அதாவது இந்த ரோடு என்னோட ரோடு, இங்க இருக்கிற நிலம் என்னோட நிலம். அப்ப யாருக்கு போய் இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கணும். என்கிட்ட யாரு? எனக்கு தகப்பனா இருக்கிற தமிழக அரசு கிட்ட இருக்கணும். ஆனா இங்க அப்படி இருக்குதா அப்படின்னு இல்ல. ஒரு தோராயமா ஒரு உதாரணமா எடுத்துக்கங்க.
வீடு உங்க வீட்டு வீடு, அது நம்ம வீட்டு வீடு. நம்ம வீட்டு வீடுல ரேஷன் கார்டு நம்ம கார்டு இருக்கும், தலைவங்கிற பேர்ல நம்ம பேர்ல இருக்கும். ஆனா வெளியில இருந்து எவன் ஒருத்தன் வந்து வாடகை வந்து கேட்டாங்கன்னா செருப்பை கட்டி அடிப்போமா இல்லையா? அடிப்போமா இல்லையா? ஆனா நாங்க அடிக்கப்போமா அப்படின்னா கருத்தியலாக அடிப்போம். எது வரைக்கும் கருத்தியலாக அடிப்போம்? சீமான் தம்பிகள் கரத்தை வலுப்படுத்தி ஆட்சி பிடிக்க வரைக்கும் கருத்தியலாக அடிப்போம். அதுக்கப்புறம் எப்படி அடிப்போம்? ஒட்டுமொத்த அந்த சுங்கச்சாவடியும் சரி எதையும் சரி சட்டத்தை போட்டு ஒரே நாள் தூக்கிட்டு போயிடுவோம்.
சட்ட சட்டத்தை சட்ட
ஒண்ணு கிடையாது. எங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சீமான் சீமான் வந்து ஆட்சியை பொறுப்பேற்று ஒரு வாரத்துல ஒரே வாரத்துல அவங்களுக்கு சங்கம் அமைக்கிறதுக்கு சட்டம் ஏற்றுவோம். அதுக்கு உண்டானதை நாங்க முழுவதும் பார்ப்போம். ஏன்னா அங்க நிக்கிறவங்க எங்களோட எதிரிகள் இல்ல, எங்களோட எதிரிகள் அல்ல, நம்மளோட எதிரிகள் இல்ல, எல்லாரும் என் குருதி சொந்தங்கள். அதை எப்படி பார்த்து நாங்க இருக்க முடியும்? பழைய பார்த்துருக்கிறாங்க. அந்த இடத்துல குடிக்க தண்ணி இருக்காது. இப்ப கூட குடிச்சாங்களான்னு தெரியல. குடிக்க தண்ணி இருக்காது. இறுக்கமான பெல்ட், ஷூ, அதை போட்டு நீ நில்லு. இங்க ஏதோ ஒரு இடத்துல கார்பன் காசையும் எதுவுமே இருக்காது. காவல்துறை அதிகாரிகளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டான். அப்படிதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கான். இப்போ இத்தனை இத்தனை ஆண்டு அரசியல்ல நீங்க பாருங்க, அங்க வந்து நோட்டு புத்தகத்தை எவ்வளவு கொடுப்பாங்கன்னு பாருங்களேன். இந்த கோயிலுக்கு எழுதி கொடுப்பான், நாலாயிரம் ரூபாய் காசு கொடுப்பான் சார். நாலாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு நீ வந்து நீட்டி போகும்போது ஐயத்தை. அதே போல காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்வான் பாத்தீங்கன்னா, நீ வாகனத்துக்கு நான் காசு கொடுத்துட்டேன், இதுக்கு நான் காசு கொடுத்துட்டேன், நீ வந்து நொட்டிக்கிட்டு இவனையும் அப்புறம் போறதுக்கு எங்க அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, ஏன் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன்பா. ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு சரியா இல்லை அப்படிங்கிறதுனால அந்த வரவங்க காவல் நிலையத்துக்கு வரவங்க ஒரு பேப்பர் வாங்கி கொடுத்துருப்பான். காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டாங்க, அது போல லஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தா இது என்ன? இது வந்து கேட்கறது ஒருத்தர் கிடையாது, ஒரு கட்சி கிடையாது. உடனே ஓடுறாங்க. பையன்கள் கூட எங்க பேசுறாங்க ஆரம்பத்துல நாங்க நிற்கும் போது, இதுல வந்து ஏதாவது நீங்க கட்டணம் மட்டும் கட்ட வருவீங்களா, இல்ல நீங்க வந்து அதை எதுவும் செய்வீங்களா அப்படின்னு. ஆஹ் சீமான் தம்பிகளுக்கும் தலைவர் பிரபாகரன் பிள்ளைகளுக்கும் போக்கிரிகள் கிடையாது. நாங்க போராளிகள், நாங்க உங்களிலிருந்து வந்தவர்கள். நாங்க செய்வது என்ன செய்வோம்? கருத்தியெல்லாம் சொல்லுவோம். இப்போ வந்து யாரு இந்த வேலையெல்லாம் போய் டோல்கேட் அடிக்கிறது, இந்த பொறுக்கித்தனம் பண்றதா எவன் பண்ணுவாங்கன்னா, எவன் வந்து சீட்டுக்கு நோட்டு ஆசைப்பட்டு கூட்டணியில போய் நக்கி நிற்கிறானோ அவன் தாங்க ஆசைப்படுவான். இப்போ ஐயா பேர் சொன்னாங்க வந்த கையோடைய நீங்க வந்து அவர்களே அவர்களே சொல்ல வேணாங்க, அவர்களே சொல்லுன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, எவனையும் சொல்ல மாட்டான் ப்ரோ. நம்மளை நம்மளே அவரே அவர்களே சொல்லிக்கிறோம். இங்க இது ஒரு ரெண்டு வச்சுக்க, இது ஒரு ரெண்டு வச்சுக்க, இது திராவிடம் தேசியம். நான் மனம் திறந்து கேட்கிறேன், அண்ணன் இருக்காங்க, அவங்க சொல்லுங்க. திருமாவளவனை நம்பி போனேன், யாராவது இது வரைக்கும் யாராவது இது வரைக்கும் அந்த இடத்துல வந்து சரி வந்திருக்காங்களா?
இல்ல இல்ல இதை பத்தி பேசணும். இதை பத்தி இங்க உள்ள பிரச்சனை பேசணும்.
யாரையாவது வழி வந்திருக்காங்களா? ஐயா விஜயகாந்த் அவர்களே முடிச்சு விட்டாரு.
வேண்டாம்
விஜய் எந்த நேரத்துக்கு போக போறாருன்னு நம்ம பார்க்கணும்.
தம்பி.
இங்க அரசியல் வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஒரு பயிற்சி ஒரு படம் எடுக்கணுங்க. அது எல்லாத்தையும் பயந்துட்டு நம்ம பாட்டு வாய் மூடி போயிட்டு வந்துச்சுங்க, கதைக்காகாது. இந்த இடத்துல என்ன இங்க வந்து அனைத்து குற்றங்களுக்கும் என்ன ஒரு தாயா இருக்கு தகப்பனா இருக்குன்னா அச்சம். முதல்ல அச்சத்தை கொள்ளு, அதுக்கப்புறம் குற்றத்தை கொள்ளு. இதான் நம்ம தத்துவம். முதல்ல அச்சத்தை கொள்ளணும். இங்க பாருங்க, ஒரு அச்சப்படணும். எதுக்கு அச்சப்படணும்? அரசியல் அச்சப்படணும். ஏய் நம்ம மனதை கட்டுறோம்டா, எதுவும் தப்புடா, நம்ம நிலத்தை வைக்கிறோம்டா தப்புடா, நம்ம சாயத்தை வைக்கிறோம்டா அதெல்லாம் தப்புடா அப்படின்னு அச்சப்படணும்.
ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து கிள்ளிட்டாங்கன்னா அது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டுதான் போக வேண்டியதா இருக்கு. உண்மையே கிடையாது. செய்தி போடுறோம் சார் பத்திரிகையில, அங்க அடிச்சு கேட்கறான், எப்படி இந்த பத்திரிகையும் போடாம நீ மட்டும் போடாம? ஏய் எனக்கு சூடு இருக்கு, சுரணை இருக்கு, சீமான் தம்பியா இருக்கு, நான் தான்டா போடுவேன், வேற எவன் போடுவாங்க? போட மாட்டான். இன்னைக்கு அந்த நிலைமையில நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மாத்தணும், இதெல்லாம் ஒட்டுமொத்தமா மாத்தணும். அப்ப என்ன செய்யணும்? மற்றும் ஒரு கட்சி தேவையில்ல, மாற்று அரசியல் புரட்சி தான் தேவை. அதுக்குதான் சீமான் இந்த இடத்துல காரணம் போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, இந்த சுதந்திர இந்தியாவுல இது வரைக்கும் எந்த தலைவனுக்காவது எந்த தலைவனுக்காவது இந்த அளவுக்கு வந்து ஒரு அவதூறு பக்கம் இருந்தா எதுவுமே கிடையாது. ஏன் இந்த சீமான் மட்டும் இல்லாத இருக்கிறான்? எவன் மொழி சேர மாட்டேங்கிறான்? ஏன் சேர மாட்டேங்கிறான்? சேர்ந்து நம்ம செதஞ்சிருவோம் சார். நாங்க ஏற்கனவே அந்த இடத்துல பல பேரை பார்த்துட்டு வந்தோம்ல, படிச்சுட்டு வந்தோம்ல, பழகிட்டு வரல. அவங்க எல்லாம் பார்த்து படிச்சுட்டு வந்திருக்கிறோம், அவங்க கூடயே போயிருக்கிறோம். நான் எல்லாம் வந்து பல ஆண்டுகளா போயிருக்கிறேன். யார் யார் புத்தகத்தை எப்படி எப்படிலாம் கொடுத்தாங்க, அதை நான் எப்படி பார்த்து பார்த்து படித்து மனசுல ஏத்துனேன் எல்லாம் தெரியும். ஆனா எங்கிட்ட புத்த புத்தகத்தை கொடுத்தவன் எங்க இருக்கிறான்னா திமுகவையும் அண்ணா திமுகவையும் இருக்கிறான் சார், பிஜேபியும் காங்கிரஸ்லயும் இருக்கிறான். என்ன சொல்றான்? நீ அங்க இருந்து என்ன செய்ய போற, அங்க இருந்து என்ன செய்ய போற? உங்ககிட்ட ஒரு புரோகிராம் இருக்கிறோட சினிமா புரோகிராம் செத்து போறேன், வேற என்ன செய்ய போற? இந்த மண்ணில பல விஷயங்கள் நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்குங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவிக்கு காலை இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனா சொல்றீங்க கடைசி நேரத்துல அவங்களோட நிலைமை அப்படிதான் இருந்துச்சு, எல்லாரையும் காதல் இல்லை சொன்னாங்க, பல செய்திகள் பார்த்துருக்கீங்க. ஆனா அவங்க காதல் இருந்துச்சா இல்லையாங்கிற கூட இன்னை வரைக்கும் தெரியல. இதுதான் வந்து யதார்த்தமான அரசியல். இதுதான் அரசியல். பார்க்கிற இடத்துல ஐயா கலைஞர் சொன்னார்னா அந்த இடங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து எடுத்துக்கலாம், அது அரசு அரசுக்கு கூட எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க. அவரோட சமாதிக்கு கூட இருக்கிற இடம் கிடைக்காம இருந்ததுதான். இதுதான் வரலாறு. உலகத்தை ஆகலாம்னு சொன்னாங்க. ஆனா அவர் கடைசியில போகும்போது என்ன செஞ்சாரு? தன் சவப்பெட்டியில கையை எடுத்து மேல காட்டி என் கையில ஒண்ணுமே இல்லைன்னு காட்டினாரு. அதுதான் வரலாறு. ராஜராஜ சோழன் விளையாட்டை உரம் உரம் ஆட்சி செய்யலாம். ஆனா இன்னைக்கு அவரோட அந்த அவருக்கு அந்த சமாதி கூட எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாம ஒரே ஒரு நாங்க சொல்றோம் இல்லைன்னு சொல்றோம். இதான வரலாறு. எவனும் இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் இருக்கிற போறதில்ல, இருக்கிற வரைக்கும் உண்மையாரு, உண்மையானவன் கூட இரு. உங்களுக்கு தான் வந்து நாளைக்கு இல்லைங்க நம்ம வந்து ஒரு கடிதத்துல அதாவது இதுல நம்ம பத்தாம் நம்ம போடுறோம், நாங்களும் இதுல இருக்கிறவங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உறுதியா உங்க தம்பி உங்க வீட்டு கூட சீமான் சரியா இருப்பாரு. இப்ப நாங்க இங்க வாரோம், எதை பத்தி நாங்க பேசுறோம்? அண்ணனை பத்தி பேசுறோம், மண்ணை பத்தி பேசுறோம், அன்னையை பத்தி பேசுறோம், இருக்க அதிகாரிகளை பத்தி பேசுறோம். அவங்க பாருங்க, உதயநிதி உதயமான நாள். ஏய் புள்ளன்னா பிறந்தாதான் ஒரு ஆச்சரியமா? எவன் ஒருத்தன் புரட்சியாளனா சாவறான் அதுதான் ஆச்சரியம். பிறந்ததும் பிறந்ததும் ஆச்சரியம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது என்ன இன்னொரு நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கிராமத்து பக்கத்தெல்லாம் பெரியவர்கள் செய்வாங்க. வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு தகராறு நடக்குது, ஏதோ ஒரு சின்ன ஒரு தகராறு வரப்போற மாதிரி இருந்துச்சுன்னா கூப்பிடுவோம். ஏய் நான் உன்னை பாத்துக்கிறேன், அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், இப்போ அப்பதான் பேசாம இருப்பான் அப்படின்ட்டு நீ எப்பெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்பான். அதே போல இன்னைக்கு என்ன நடக்குது, இங்க நாம் தமிழர் கட்சிலாம் போராடுறாங்க, நாங்களும் தான் போராடுறோம். எங்க போறாங்க? எனக்கு நான் கூட்டணியில இல்ல, நாம் தமிழர் கட்சி கூட்டணியில இல்ல, நான் வீதியில நின்று போராடுறேன். நீங்க ஒரு பத்தாம் தேதி கட்சிகள் கூட நீங்க வந்து போராடுங்க. நீ எங்க தெரியுமா போராடணும்? எனக்கு இருபத்தஞ்சு கோடி ஓகே கூட்டணி கட்சி இல்ல, அங்க போராடணும். எனக்கு ரெண்டு சீட்டு பத்தாது, எனக்கு கொள்கையும் முக்கியம் இல்ல, எனக்கு கூட்டணி தான் முக்கியம். அப்படி முக்கியம் இல்லைங்களா அங்க போய் போராடணும். அதை விட்டு எங்க இருந்து போராடுற? நாங்க நீங்க போராடுறோம், நீங்க நீங்க போராடுனா எங்க ஐயாக்களுக்கு தெரியல. இப்போ இவங்களும் போராடுறாங்க, அவங்களும் போராடுறாங்க. ஸ்டாலின் ஐயாட்ட நீங்க வந்து நேரடியா பேச முடியாது. நீங்க சொன்னா அவர் செய்வாரா, செய்ய மாட்டாரா? ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு மொத்தமே கொள்கைகள் இருக்கிறது ஒண்ணும் இல்ல. வேணா சொல்லுங்க, எந்த இடத்துல வேணாலும் ச- சவால் விட்டு உங்ககிட்ட வந்து நேரடியா உட்கார்ந்து விவாதம் பண்ண தயாரா இருக்கு. என்ன கொள்கைக்காக திமுக போட்டு போற, என்ன கொள்கைக்காக அண்ணா திமுக போட்டு போற? ஆண்டாண்டு காலமா அப்படிதான் இருந்துட்டோம். என்ன ஆண்டாண்டு காலமா அப்படி இருந்துட்ட? இது போல பல கருத்துக்கள் இருக்குது இங்க.
எல்லாத்தையும் ஒரே இடத்துல பேச முடியாது, மத்தவங்க பேசுவாங்க.
பல கருத்துக்கள் இங்க வந்து பேச வேண்டியது இருக்கு. கால நேரம் கருதி இதோ முடிச்சுக்கிறேன். என்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் சீமானின் பிள்ளைகளும் எந்த போராட்டம் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, மக்களுக்காக இருக்கும். எங்க மக்கள் நீங்களும் ஒருத்தவங்க காவல்துறைக்கு எந்த விதத்திலையும் காங்கத்தை ஏற்பட்ட போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த, எனக்கு உரிமை கொடுத்த அத்தனை பேரும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழர்.